இருக்கு. இப்போ கடிதமே பொய்ன்னு சொல்றீங்களா, அவர் எழுதுனது முறை தான் பொய்ன்னு சொல்றீங்களா?
என்னை பற்றிய செய்தி தவறானது, உண்மைக்கு மாறானது என்பதை நான் சொல்கிறேன்.
காவல்துறை உங்கள்கிட்ட என்ன மாதிரி விசாரணை மேற்கொண்டாங்க?
காவல்துறை என்னென்ன கேள்விகளை கேட்டார்களோ அந்த கேள்விகள் தகுந்த பதிலை சொல்லியிருக்கிறேன்.
எவ்வளோ நேரம் நடந்தது விசாரணை கிட்டத்தட்ட?
ஒரு அரை மணி நேரம் நடந்தது.
ஏதாவது உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்களா? உங்களோட வாக்குமூலங்கள் வாக்குமூலம் ஸ்டேட்மெண்ட்.
ஸ்டேட்மெண்ட் எதுவும் வாங்கியிருக்காங்களா சார்? ஸ்டேட்மெண்ட்
நான் நானே ஒரு வாக்குமூலம் கடிதத்தை எழுதி காவல்துறை அதிகாரியிடத்தில் கொடுத்திருக்கிறேன்.
வீடியோ பதிவு எதுவும் செஞ்சாங்களா சார்?
எதுவும் செய்யப்படவில்லை.
அடுத்து கூப்பிட்டு இருக்காங்களா?
விசாரணை நியாயமான முறையில் நடந்ததா சார்?
அடுத்து எதுவும்?
விசாரணை சரியான முறையில் நடைபெற்றது. மூன்று நாட்களுக்கு முன்னர் காவல் ஆய்வாளர் என்னை தொடர்பு கொண்டார். அவரிடத்தில் என்னென்ன வழியில் நான் இந்த வழக்கு சம்பந்தமாக உதவ முடியுமோ அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் சொன்னேன். அதை போலவே இன்றைக்கு அவருடைய வேண்டுகோளை ஏற்று, அழைப்பானை ஏற்று இங்கே வந்து என்னுடைய கடமையை நிறைவேற்றிருக்கிறேன்.
மீண்டும் விசாரணைக்கு மீண்டும் விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்க.
மீண்டும் என்னைக்கு வர சொல்லியிருக்காங்க சார் உங்களை?
அது பற்றி அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். எப்பொழுது விசாரணை என்றாலும், இது சம்பந்த விசாரணை என்றாலும் நான் என்னுடைய முழு ஒத்துழைப்பை வழங்குவேன்.
அறிவியல் துறையில் பொறுப்பாயிருக்கு.
என்னை பற்றி வெளிவரும் செய்திகள் அனைத்தும் தவறானது எனவும் காவல்துறை கேட்ட அனைத்து கேள்விக்கும் விளக்கம் அளித்தேன் எனவும் விசாரணை சரியான முறையில் நடைபெற்றது எனவும் நெல்லை காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரணம் தொடர்பான விசாரணைக்கு பின் கே வி தங்கபாலு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.